அன்பு சகோதரர்களே, ஒரு சம்பவம். ஒரு நாட்டுல, அதாவது முஸ்லிம் நாடு அல்ல, இஸ்லாம் அல்லாத ஒரு நாட்டுல ஒரு சகோதரர், முஸ்லிம் சகோதரர் பள்ளியில தொழுது விட்டு அழுதுட்டே இருக்கிறார், அழுதுட்டே இருக்கிறார். தொழுவதற்கு வந்த இன்னொரு பெரிய ஒரு வியாபாரி, அந்த நாட்டில் உள்ள பெரிய ஒரு வியாபாரி, அவர் பள்ளிக்கு வர்றார் தொழுகைக்காக. வந்து தொழுவதற்கு போவதற்கு முன்னால் பார்க்கிறார், ஒரு சகோதரர் உட்கார்ந்து அழுந்துட்டு இருக்கிறாரு. அப்படியே பிரார்த்திக்கிறார், அழுத வண்ணமே பிரார்த்தித்துட்டு இருக்கிறாரு. இவர் போய் தொழுகிறாரு, நீண்ட நேரமாக தொழுகிறாரு. தொழுது விட்டு அவருடைய பிரார்த்தனையை முடித்து விட்டு இவர் வர்றாரு. வந்து பார்க்கிறார், இந்த ஆள் அவ்வளவு நீண்ட நேரமாக இன்னும் பிரார்த்தித்துக் கொண்டே இருக்கிறார், இன்னும் அழுந்து கொண்டே இருக்கிறார். இவர் மிச்ச நேரமாக பார்க்கிறாரு. இவருக்கு ஆசை, இவருக்கு என்ன பிரச்சனை, இவருக்கு என்ன நடந்திருக்குது, ஏன் இவர் இவ்வளவு அழுவணும், ஏன் இவர் இவ்வளவு கெஞ்சி கேட்கணும். அவர் முடித்து விட்டு வர காட்டிலும் இவர் பார்த்துட்டே இருக்கிறார். வர்ற பாடே இல்லை, நிப்பாட்டின பாடே இல்லை, பிரார்த்தனை தொடர்கிறது. இவர் முடியாத வரைக்கும் போய் அந்த ஆளை கூப்பிட்டு, உங்களுக்கு என்ன பிரச்சனை, ஏன் இவ்வளவு அழுவுறீங்க, ஏன் இந்த அளவுக்கு நீங்க இருக்கிறீங்க என்று கேட்ட நேரம் அவர் சொன்னாராம், நான் மிகவும் வறுமை கோட்பாட்டுக்கு உட்பட்டவன், மிகவும் எளியவன் நான். என்னுடைய ஒரு முக்கியமான தேவைக்காக வேண்டி ஒரு ஆளிடம் ஒரு சின்ன தொகை கடனாக எடுத்தேன். ஒரு ஆளிடம் ஒரு சின்ன தொகை நான் கடனாக எடுத்தேன். அந்த கடனை ஒரு நம்பிக்கையில் இன்றைக்கு தருவதாக வாக்களித்திருக்கிறேன். ஆனால் நான் நம்பிய அந்த முறையில் எனக்கு அது வரல. ஒரு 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 நம்பிக்கையில எனக்கு வரும் என்று இருந்த ஒன்றால நான் அதால எடுத்து கொடுப்போம் என்று நம்பி வாக்கு கொடுத்துட்டேன். எனக்கு அது இன்றைக்கு கிடைக்கல. நான் வாக்கு கொடுத்திருக்கிறேன், இன்றைக்கு என்னால் அந்த கடனை கொடுக்க முடியாமல் போய்விடுமோ என்ற பயத்தில், அப்படி முடியாமல் போய்விட்டால் வாக்கு கொடுத்து விட்டு மாறு செய்து முனாஃபிக்காக விடுவேனே என்ற கவலையில் தான் அதை கொடுப்பதற்கு அல்லாஹ்விடம் நான் கெஞ்சி கேட்கிறேன், அல்லாஹ்விடம் அழுது கேட்கிறேன் என்று சொன்னால், அந்த மிக பெரும் வியாபாரி சொல்றாரு, அந்த நிமிடம் உணர்ந்தேன், அல்லாஹு தாலா எனக்கு எவ்வளவோ தந்திருக்கிறான், ஒரு நாள் கூட நான் நினைத்தது இல்லை, முனாஃபிக் தனத்துக்கு இவ்வளவு நான் பயப்பட்டது இல்லை, வாக்கு கொடுத்து விட்டு மாறு செய்வதற்கு இந்த அளவு நான் கூட பயப்பட்டது இல்லை, எதுவுமே அல்லாஹ் இவருக்கு கொடுத்து இல்லை, எளிமையானவர், அல்லாஹ் தான் எனக்கு தரலையே நானே செய்யணும் என்று இவர் நினைக்காமல் இந்த அளவுக்கு ஈமானோடு இருக்கிறாரா என்று நான் ஆச்சரியப்பட்டேன். ஆச்சரியப்பட்டு விட்டு எவ்வளவு உங்களுடைய கடன் தொகை என்று கேட்டு உடனே கொடுத்தேன். கொடுத்து விட்டு போனேன். திரும்ப அவருடைய அந்த அந்த படிப்பினை எனக்கு மிக பெரும் ஒரு விஷயமாக இருந்துச்சு. திரும்ப போய் என் விசிட்டிங் கார்டை கொடுத்து, கொடுத்து, சகோதரரே, அல்லாஹ் உங்கள் மூலம் மிக பெரும் பாடத்தை எனக்கு படித்து தந்தான். இந்த கார்டுல என்னுடைய கண்டாக்ட் நம்பர் இருக்குது, என்ன தேவை இருந்தாலும் கால் பண்ணுங்க, நான் உதவி செய்வேன் என்று அவர் சொல்லுகிறார். சுபஹானல்லாஹ், என்ன நடக்குது தெரியுமா? அவருடைய ரிப்ளை எப்படி இருக்குது தெரியுமா? ஜஸாக்கல்லாஹு கைர். சகோதரரே, ஜஸாக்கல்லாஹு கைர், விசிட்டிங் கார்டு இருக்கட்டும், ஆனால் எனக்கு தெரியும், எனக்கு பிரச்சனை வருகிற நேரம் யாருக்கு கால் பண்ணணும் என்று எனக்கு தெரியும் என்று சொல்லி இருக்கிறார். சுபஹானல்லாஹ், சுபஹானல்லாஹ். அன்பு சகோதரர்களை, நான் கேட்கிறேன், யாருக்கு இப்படி பேச வரும்? ஒரு ஆள் இந்த அளவு உதவி செஞ்சிருக்கிறார், மனசுல இருந்தாலும் வெளியே சொல்ல மாட்டோம். நாங்க எப்படி நினைப்போம், உதவியை எடுத்துட்டு பேசுற பேச்சையும் பாக்காட்டி என்று சொல்லுவோம். உள்ளத்தில் ஆழமான ஈமான் இருந்த காரணத்தால் அவர் என்ன சொன்னார் தெரியுமா? உங்களை நம்பி நான் என்ன செய்யல, கடன் எடுக்கல, உங்களை நம்பி எல்லாம் நான் இருக்கவில்லை, என்னுடைய ரப்பை நம்பி நான் இருந்தேன். என்னுடைய பிரார்த்தனைக்கு உங்கள் மூலம் அவன் உதவி செய்தான். அதனால உங்களோட கண்டாக்ட் நம்பரை வச்சு உங்களுக்கு தான் கால் பண்ணணும் என்பது இல்லை. யாருக்கு கால் பண்ணினால எனக்கு கிடைச்சிச்சோ அவனுக்கு தான் நான் கால் பண்ணுவேன். யார் மூலம் வேணாலும் அவன் கொண்டு வந்து தருவான். அப்படி என்று அந்த நம்பிக்கை இருக்கிறதே. சுபஹானல்லாஹ். இது ஒவ்வொருவரிடமும் வந்தால், இது ஒவ்வொருவரிடமும் வந்தால் அவர்கள் அல்லாஹ்விடம் பிரார்த்திப்பதை அதிகப்படுத்துவார்கள். மிக முக்கியமாக பாவ மன்னிப்பு கேட்பதை மறந்துவிடக் கூடாது. அல்லாஹ்விடம் மன்னிப்பு கேட்பதை மறந்துவிடக் கூடாது. நிறைய பிரார்த்தனைகள் சகோதரர்களே, நீங்க படிக்கணும், கேளுங்க, தெரிந்தவர்களிடம் படித்தவர்களிடம் கேட்டு படியுங்கள். என்ன பிரார்த்தனைகள் அல்லாஹ்வுடைய தூதர் அதிகமாக கேட்டார்கள், எதையெல்லாம் சிறப்புக்குரிய பிரார்த்தனைகள். அப்துல்லா இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஒரு செய்தி, முஸ்லிம் இமாம் அவர்கள் 2721வது செய்தியாக பதிவிடுகிறார். மிக முக்கியமான ஒரு பிரார்த்தனை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தம்முடைய வாழ்க்கையில் மிக அதிகமான தடவைகள் அதிகமாக கேட்ட பிரார்த்தனை, அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக்கல் ஹுதா வத்துகா வல் அஃபாஃப வல் கினா. கேட்டு பாடமாக்கிக் கொள்ளுங்கள் சகோதரர்களே, மிக முக்கியமான ஒரு பிரார்த்தனை அல்லாஹ்வுடைய தூதர் கேட்டார்கள். அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக்கல் ஹுதா, யா அல்லாஹ் எனக்கு நேரான பாதையை காட்டிவிடு. இந்த உலகத்துக்கு நேர்வழி காட்ட வந்தவர் என்ன கேட்கிறார்? எனக்கு நேர்வழி காட்டிவிடு என்று கேட்டார். வத்துகா, எனக்கு தக்குவாவை தந்துவிடு என்று கேட்டார். இறையச்சத்தை தந்துவிடு என்று கேட்டார். ஹுதா நேர்வழி இருக்கணும், அந்த நேரான வழியில் இறையச்சத்தோடு செல்லணும். நிறைய பேருக்கு இறையச்சம் இருக்கும், நேரான பாதையை அல்லாஹ் கொடுத்திருக்க மாட்டான். இந்த துவாவில் கூட பிரார்த்தனையில் கூட அல்லாஹ்வுடைய தூதர் எந்த அளவுக்கு பிரார்த்தனையை பற்றி சொல்லி தந்திருக்கிறார்கள், அதையெல்லாம் விட்டு விட்டு கூட்டமாக உட்கார்ந்து கேலி பண்ணக்கூடியதை பார்க்கிறோமா இல்லையா? கூட்டமாக உட்கார்ந்து அல்லாஹ்விடம் பிரார்த்தனை ஒரு ஆள் செய்ய 10 பேர் ஆமீன் சொல்ல இதோட பிரார்த்தனை முடிந்து விட்டது என்று இருக்கிறார்களா இல்லையா? அதுல நிறைய பேர் உண்மையாக தக்குவா இருக்கும், இரையச்சம் இருக்கும், தெரியாமல் செய்கிறார்கள், நேரான பாதை கிடைக்கவில்லை. அதனால தான் அல்லாஹ்வுடைய தூதர் முதலாவது ஹுதா, நேர்வழி வேண்டும். அந்த நேர்வழியில் போகிற நேரம் இரையச்சத்தோடு போக வேண்டும். வல் ஆஃபாஃப வல் கினா, சுய மரியாதை கௌரவம் வேண்டும். வல் கினா, செல்வமும் வேண்டும். செல்வம் இல்லையா நிறைய பாவங்களுக்கு அது வித்திட்டு விடும். அதனால் சுருக்கமாக அத்தனையும் சேர்த்து ஒன்றாக கேட்டார்கள். இந்த பிரார்த்தனையை நாங்கள் பாடமாக்கிக் கொள்ள வேண்டும். அல்லாஹ்.